Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகாநதியில் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி வந்து சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாங்க. காவேரி வந்து இப்போ வந்து நிச்சயதார்த்தம் நடக்கிறது, கோயிலுக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. காவேரி தான் இப்போ கல்யாண பொண்ணு மாதிரி இருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்காங்க. காவேரி வந்துட்டு நகையெல்லாம் போட்டு எல்லாருமே பார்த்துட்டு அங்கே சொந்தக்காரவங்கெல்லாம் ஏற்கனவே பார்த்துட்டு என்ன பணக்கார வீட்டு மருமகன்னு பார்த்தா கயிறெல்லாம் போட்டிருக்க, கருப்பு கயிறு மஞ்சள் கயிறுன்னு போட்டிருக்கேன்னு கிண்டல் பண்ணாங்களா. இந்த வாட்டி என்ன சொல்கிறாங்க எல்லோரும், பாரேன் பணக்கார வீட்டு மருமகனா இப்படி தான், எவ்வளோ நகை போட்டிருக்கு பார்த்தியா, பட் புடவையே வந்துட்டு நல்லா காஸ்ட்லியாக இருக்கும் போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாருமே பேசிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உடனே காவேரி சொல்கிறாங்க, இதெல்லாம் இவங்க இதை மாதிரிலாம் பேசணுங்கிறதுக்காக தானே வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜயும் காவேரியும் செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிறாங்க. தாத்தாவும் பாட்டியும் பார்த்து சந்தோஷமாக பார்க்குறாங்க, எப்படியோ சந்தோஷமாக இருக்கான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் என்னன்னாக்கா அந்த விஜயோட சித்தப்பா இருக்கார்ல, காவேரியை பார்த்து பார்த்து பொறாமையில் பார்க்குறாரு. மினுக்கிக்கிட்டு வந்திருக்க, நகையெல்லாம் போட்டுக்கிட்டு அலங்காரம் பண்ணிட்டு வந்திருக்கா பாரு அப்படிங்கிற மாதிரி அவர் பார்க்குறாரு. அப்படி பார்க்குறாரு. அவர் ஒய்ஃபுக்கும் இப்போ கொஞ்சம் பொறாமை இருந்தாலும் காவேரி வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்திருக்காங்க. எல்லாரை விடவும் அவங்க தான் டாப்பாக வந்திருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா நம்ம அஜயோட தங்கச்சி வந்து ராகினியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. உடனே என்னென்னா காவேரி தான் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே ஒரு ரூமில் வந்து மேக்கப் பண்ணிகிட்டு இருக்காங்க. போனவுடனே அங்கே போனோடனே ராகினிகிட்ட வந்து இதுதான் வந்து அஜயோட தங்கச்சி உன்னை பார்க்கணுன்னு சொன்னா அப்படின்னோடனே காவேரியை பார்த்தோன்னே காவேரி நல்லா இருக்கியான்னு சொல்லி அப்படியே நடிக்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம ராகினி. காவேரி சொல்கிறாங்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன், பார்த்தாலே தெரியல அப்படின்னு. அதுக்கப்புறம் அஜயோட தங்கச்சி பா பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிட்டு ராகினிகிட்ட அவங்க அந்தாண்ட போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பேசுகிறாங்க ராகினி. அப்போ வந்து சொல்கிறாங்க, கல்யாண பொண்ணு நான் தானே, என்னமோ நீ இவ்வளோ அலங்காரம் பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவா சும்மா பண்ணணும்னு தோணுச்சு பண்ணிட்டு வந்தேன், சந்தோஷமாக இருந்துச்சு அதான் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பசுபதி வராரு. பசுபதி வந்தவொடனே காவேரியை பார்த்துட்டு முறைக்கிறாரு. நிச்சயதார்த்தம் என்னமோ நிச்சயதார்த்தத்தை நிறுத்த போகிறேன்னு சொன்னேன், இப்போ இப்போ என்னன்னாக்கா நிச்சயதார்த்தத்துக்கு இவ்வளோ மேக்கப் பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி பசுபதி கேட்குறாரு. அதுக்கு உடனே இவங்க சொல்கிறாங்க, அதுவா சில விஷயங்களை வந்துட்டு காதால் கேட்டாக்கா நல்லா இருக்காது, நேரில் பார்த்தா தான் சந்தோஷமாக இருக்கும், அதுக்காக தான் நேரில் வந்திருக்கேன், அது என்ன விஷயங்கிறது கூடிய சீக்கிரம் உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நக்கலாக சிரிச்சிட்டு காவேரி போயிடுறாங்க. இப்போ வந்து கேட்டிங்கன்னா அவங்க நல்லா சந்தோஷமாக இருக்காங்க காவேரி. விஜய்க்கே என்னடா இது வரமா பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னா பசுமதி மேலே அவ்வளோ கோவமாக இருந்தா இப்போ என்னான்னு கேட்டாக்கா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கா நிச்சயதார்த்தத்துக்கு, என்னன்னே தெரில, ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்கா, என்னன்னே புரிய மாட்டேங்குதுன்னு விஜய் குழப்பத்திலே தான் இருக்கார். ஆனால் அவரும் சந்தோஷமாக இருக்கார். இங்கே என்னன்னாக்கா பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டு மாலை மாற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பேரெல்லாம் படிச்சிடுறாங்க, நிச்சய பேப்பர்லாம் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மோதிரம் மாற்றிக்கிறதுக்காக மா மாற்ற போகிறாங்க. இங்கே போலீஸ் வந்துருச்சு. இன்ஸ்பெக்டர் வந்து அரெஸ்ட் பண்ண வராங்க. நம்ம இங்கே யார் பசுபதினு கேட்குறாங்க. உடனே காவேரியில் இந்தோ நிற்கிறாரு பாருங்க, இவர் தான் பசுபதி அப்படிங்கிறாங்க. காவேரியை பார்த்து முறைக்கிறாரு பசுபதி. அதுக்கப்புறம் கிட்ட வந்து ஒன்றுங்களை அரெஸ்ட் பண்ணுறான் அப்படின்னா உடனே இல்லை நம்ம விஜய் அஜயோட அப்பா அங்கேருந்து என்ன அங்கே நிச்சயதார்த்தம் நடக்குது எங்கள் வீட்டில், ஏன் என்னத்துக்கு அரெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னோடனே அவர் பேரில் வந்துட்டு கடத்தல் கேஸ் இருக்குது, அவர் கடத்தின பொண்ணே வந்துட்டு அந்த பொண்ணே வந்துட்டு கேஸ் கொடுத்துருக்கு அப்படி சொன்னோன்னே யாரை எப்போ நான் எங்கே கடத்தினேன் அப்படின்னு பசுபதி தெரியாத மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, நான் தான் என்ன தான் என்னை கடத்துனீங்கல்ல கொடைக்கானலில் வச்சு, அதுக்கு தான் இப்போ வந்து அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்கங்கிறாங்க. உடனே அது எப்போயோ நடந்தது, எப்போயோ நடந்ததுக்கு அப்போ கம்ப்ளைண்ட் பண்ணார் வந்துட்டு விஜய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணார். ஆனால் இப்போ வரைக்கும் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டாக்கா பசுபதியை பார்க்க முடில, கண்டுபிடிக்க முடில, அவர் எங்கே இருக்காருன்னே தெரிலன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து நீங்கள் மெட்ராஸுக்கு எங்கள் வீட்டுக்கு சம்மந்தம் பேச வந்தீங்கல்ல, அப்போ பார்த்துட்டு தான் நான் தான் போலீஸுக்கு சொன்னேன், அவர் நீங்கள் இங்கே தேடிக்கிட்டு இருக்கீங்க கொடைக்கானலில், அவர் சென்னையில் சம்மந்தம் பேச வந்திருக்காருன்னு சொல்லி சொ சொன்னேன். அதை தான் வந்துட்டு மறுபடியும் ஒரு கம்ப்ளைண்ட்டை எழுதி கொடுத்தேன், பசுபதி வந்து இருக்கார் அவரை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி. அதுதான் இப்போ வந்திருக்காங்க. அது பார்த்தாக்கா நேத்தியே உங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், ஆனால் ஒரு நாள் தள்ளி இன்றைக்கி வந்திருக்காங்க, அது உங்களுடைய கெட்ட நேரம் அப்படின்னு சொல்லி காவேரி நக்கலாக பேசுகிறாங்க. உடனே தாத்தா வந்து எப்போம்மா கடத்தினாரு அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்குறாரு. தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, நான் கொடைக்கானல் நானும் விஜயும் அங்கே போயிருந்தோம்ல, அப்போ ஒரு நாள் நானும் விஜயும் ஃபோன் எடுக்கலை, நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டீங்களா தாத்தா, அன்னைக்கு தான் தாத்தா இந்த சம்பவம் நடந்துச்சு, அன்னைக்கு இவர் என்னை கடத்தி கொண்டு போய் என்னை அடித்து டார்ச்சர் பண்ணார், அது ராகினிக்கும் தெரியும், ராகினியும் அந்த இடத்துல இருந்தா, பசுபதி தான் என்னை கடத்தி கொண்டு வச்சு அடைச்சி வச்சுருந்தாரு, உங்கள் பையன் உங்கள் பேரன் தான் வந்து என்னை ஹீரோ மாதிரி அடித்து சண்டை போட்டு காப்பாற்றி கூட்டு வந்தார், அதை வந்து இவ்வளோ நாளாக வந்து நாங்கள் நீங்கள்லாம் பயப்படுவீங்களேன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சொன்ன உடனே வந்துட்டு அப்படியா, இது தெரிஞ்சிருந்தாக்கா நான் அப்போவே வந்துட்டு ஆக்ஷன் எடுத்திருப்பேனே அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. உன்னை ச போலீஸ்காரங்கள்ட்ட சொல்கிறாரு தாத்தா, அரெஸ்ட் பண்ணி கூட்டு போங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டாக்கா பசுபதி வந்து நான் வந்துட்டு எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், நான் என்னோடய வக்கீல்கிட்ட பேசணும் அப்படி இப்படிங்கிறாரு. எல்லாம் ஸ்டேஷனில் வந்து பேசுவா அப்படின்னு சொல்லி தர தரன்னு நம்ம பசுபதியை இழுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து என்னென்னு கேட்டாக்கா ராகினி அப்படியே வந்துட்டு காவேரியை வந்துட்டு நீ சொன்னதை செஞ்சிட்டீல நீ சொன்னதை செஞ்சிட்டீலேன்னு கோவமாக வந்துட்டு அப்படியே அடிக்க வர மாதிரி வராங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, மேக்கப்லாம் கலைஞ்சிரும் ராகினி, அழுவாத அழுவாத அப்படிங்கிறாங்க. அப்புறம் இவங்க என்னென்னா அப்பா அப்பான்னு கத்திக்கிட்டு பின்னாடியே ஓடுறாங்க. இவர் இல்லை அஜய் இல்லை, அங்கேருந்து ராகினிகிட்ட வந்து சொல்கிறாரு, அப்பாவை அரெஸ்ட் பண்ணதுக்கு போய் நம்ம ஸ்டேஷனில் பேசி என்னான்னு பார்த்துக்கலாம், நிச்சயதார்த்தத்தை நம்ம முடிச்சிடலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. உடனே ராகினி வந்துட்டு அஜய் கன்னத்தில் ஒன்று விட்றாங்க கோவமா, சி நீ அப்படின்னு சொல்லிட்டு மாலையை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க அப்பாவை வந்து ஜீப்பில் ஏற்றிட்டு போகிறாங்க. பின்னாடியே ஓடுறாங்க கா நம்ம ராகினி அப்பா அப்பான்னு கத்திக்கிட்டு அழுகுறாங்க.
அது எல்லாருக்கும் உள்ளது தான், அது அந்த பாசங்கிறது உள்ளது தான். ஆனால் வந்து கெட்டது பண்ணும் பொழுது நினச்சி பார்க்கணும்ல அது எல்லாத்தையும். அவங்க அழும்போது தானே அந்த வலி தெரியுது. அவங்க காவேரி வீட்டு குடும்பத்தில் எவ்வளோ அழுதுருப்பாங்க. அவங்க அப்பா அன்றைக்கி அவங்க கங்காவுக்கு நிச்சயதார்த்தம் நின்று போயிடுச்சு, அவங்க அப்பா செத்து போய் கிடந்தாரு. அப்போ அவங்க வீட்டில் எவ்வளோ அழுதுருப்பாங்க. இப்போயும் தான் அடங்கவே இல்லை அவங்க. இப்போ கூட ராகினி என்னத்துக்கு அந்த வீட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வரணும்னு நிற்கிறாங்க. பா காவேரியை பழி வாங்குறதுக்கு தான் வரணும்னு நிற்கிறாங்க. அன்னைக்கு நிவீனும் காவேரியும் லவ் பண்ணுறது தெரிஞ்சு இவங்க அழகாக ஒதுங்கியிருக்கலாம்ல. ம் தேவையில்லாத பிரச்சனையை இவங்க தான் திரும்ப திரும்ப பசுபதியும் ராகினியும் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே அவங்க குடும்பத்தை வாழ விடாமல் அடிக்கிறது அவங்க தான். ஆனால் காவேரி வந்து கரெக்டான நேரத்தில் இன்றைக்கி வந்து அரெஸ்ட் பண்ண வச்சாங்க. அவங்க சொன்னதை வந்து கரெக்டாக செஞ்சுட்டாங்க. இப்போ பசுபதிக்கு காவேரி மேலே ரொம்ப கோவம் அதிகமாகிடும், ராகினிக்கு அதை தாண்டி கோவம் ஆகிடும். இப்போ வந்துட்டு இப்போ அவங்க குடும்பத்தில் விஜய் குடும்பத்தில் எல்லோரும் காவேரி மேலே இப்போ கோவமாக தான் இருப்பாங்க. ஏன்னா நிச்சயதார்த்தம் நடக்கும் பொழுது இதை பண்ணிட்டாங்களேன்ட்டு. இருந்தாலும் காவேரிக்கு வந்துட்டு அந்த சூ சூழ்நிலை அவங்களுக்கு வரும்பொழுது தானே மற்றவங்களோட வலி தெரியுங்கிறதுனால தான் அவங்க அந்த மாதிரி செஞ்சாங்க. இப்போ வந்துட்டு விஜய் கண்டிப்பாக கோவமாவார், என்னடா இப்படிப்பட்ட பொண்ணாக இருக்காளே, ஒரு நல்ல ந நல்ல காரியம் நடக்கும்போது இந்த மாதிரி பண்ணிட்டாளேன்னு. ஆனால் விஜய் ஒத்துக்கிட்டாரு, ஆமாம் காவேரி இவர் தான் கடத்தினாரு, நான் தான் போய் காப்பாற்றினேன், அது நடந்தது உண்மைதான்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. ஆனாலும் கோவமாக தானே இருப்பாங்க எல்லாருமே. அவங்க ஒரு குடும்பத்தில் ஒரு நிச்சயம் நடக்கும்போது இதை மாதிரி வந்து பண்ணிட்டாளே, அதை ஒரு நாள் தள்ளி கூட அவள் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு கோவம் இருக்க தான் செய்யும். அதை எல்லாத்தையுமே அவங்க சமாளிச்சுக்குவாங்க. காவேரி முடிஞ்சு அவங்க நினச்சது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் யார் திட்டினான்னா யார் சண்டை போட்டான்னா அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. இதோட இருக்குது. பசுபதியை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிருக்காங்க. பார்க்கலாம். மோதிரம் மாற்றலை இன்னும், நிச்சயதார்த்தம் இன்னும் முடியல. இதுக்கப்புறம் பசுபதி வந்தோன்னே திரும்ப நிச்சயதார்த்தத்துக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்களா என்னங்கிறது தெரில, இல்லை ஸ்ட்ரைட்டாக கல்யாணத்துக்கு போயிடுறாங்களா என்னங்கிறது தெரில. பார்க்கலாம் என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி காவேரி பண்ணது கரெக்டாக தப்பான்னு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.